உங்களது ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் அக்கா ராதிகா சரத்குமார் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக பாராளுமன்ற தேர்தல் என்பது மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிறுத்தி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் மும்முரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வரிசையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்றார். ராதிகா அவர்கள் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எல்லைகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். பொதுமக்கள் அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்பு கொடுத்து வருகின்றனர். ராதிகா அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பதாகவும் பொதுமக்கள் வாக்குறுதி அளித்து வருகின்றனர்.
இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் நம்முடைய வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய நாட்டாமை அன்பிற்கினிய அண்ணன் திரு சரத்குமார் அவர்களும் அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ நம்முடைய விரகனூர் கிராமத்தில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் நம்முடைய மாவட்ட தலைவர் இரா சசிகுமார் அவர்களும் மாவட்ட பொதுச் செயலாளர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக அரியணையில் அமர்வதற்காக அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக விருதுநகர் பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளராக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக தமிழகத்தின் ஒரே அரசியல் ஆளுமை இளம் சிங்கம் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக தமிழ் மாநில காங்கிரசினுடைய சி.கே. வாசன் அவர்களுடைய வெற்றி பெற்ற வேட்பாளராக அம்மா முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக தமிழக தேசம் கட்சியினுடைய கே.கே. செல்வகுமார் அவர்களுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளராக சகோதரர் தென்னிந்திய பார்வர்டு பிளாக்குடைய கட்சியினுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளராக மரியாதைக்குரிய நம்முடைய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுடைய துணைவியுமான அக்கா ராதிகா சரத்குமார் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா ராதிகா சரத்குமார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என அன்புடன் கேட்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடன் விருதுநகர் பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் வெற்றிவேலர் அவர்களும், இணை பொறுப்பாளர் அண்ணன் கஜேந்திரன் அவர்களும், மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அண்ணன் ராஜரத்னம் அவர்களும், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் சிவலிங்கம் அவர்களும், மாவட்டத்தினுடைய மற்றும் ஒரு பொதுச் செயலாளர் அண்ணன் பாரதிராஜா அவர்களும், இதற்கெல்லாம் முத்தாப்பாய் இந்த மண்டலனுடைய தலைவர் மரியாதைக்குரிய கண்ணன் அவர்களும் மற்றும் விரவுகளை சேர்ந்த அத்தனை காவிப்படை சிங்கங்களுக்கும் காவிப்படை சொந்தங்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை தெரியப்படுத்திக் கொண்டு.
தாய்மார்களே, தொகுதி வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுதியில உங்கள் வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக தாமரை சின்னத்தில் இங்கே போட்டியிடுகிறேன். நீங்கள் அனைவரும் என்னை ஆதரித்து என்னை ஒரு சகோதரியாக, உங்க அக்காவாக, தங்கையாக, எப்படி வேணாலும் சொல்லாங்க, சித்தியாக, எப்படி வேணாலும் கூப்பிடுங்க. ஆனா வாக்களிச்சு ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் எனக்கு கொடுத்து பாராளுமன்றத்துக்கு என்னை அனுப்ப வேண்டும். நான் ஏன் இது கேட்கிறேன்? இது பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இல்லை. எல்லாரும் திட்டிக்கிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்க, இவங்க அப்படி செய்யறாங்க, அது அவங்க வேலை. ஏன்னா அப்படித்தானே அரசியல்னா, அப்படிதான் திட்டுவாங்க, கொள்ளுவாங்க. நான் யாரையும் திட்டல, நான் திட்டவும் மாட்டேன், எனக்கு தேவையும் இல்லை. ஏன்னா நான் இங்க வந்தது உங்களுக்காக, உங்கள் நலத்துக்காக உழைக்கிறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு உழைப்புங்கிறது புதுசல்ல. எவ்வளோ வருஷமா நான் படங்கள்ல நடிச்சிருக்கேன், என்னுடைய பிஸ்னஸை நடத்திக்கிட்டு இருக்கேன், என் பசங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். இதோ இந்த நாட்டாமை இங்க பாருங்க, எப்படி என்னை பார்க்குறாரு பாருங்க. அவர் சரியான தீர்ப்பு கொடுத்தார்ல. பெண்களை ஆதரிக்கும் வகையில் என் மனைவி எம்பியாக நிக்கட்டும், நான் அவளுக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொன்ன இந்த மாபெரும் மனிதர் என் கணவர் திரு சரத்குமார் அவர்கள். உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக, எங்கள் வளத்தை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்கே செய்ய முடியும்? இங்க போனா ஒரு பக்கம் போனா குடும்ப அரசியல், நம்மள உள்ளே விட மாட்டாங்க. அவங்க மாமா மச்சான், அப்புறம் பேத்தி பேரன், என்ன எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. சரி, நம்ம அவங்க கதைக்கு போக வேண்டாம்னா இன்னொரு பக்கம் போனா அவங்க வேற மாதிரி இருக்காங்க. பயம், ஏன்னா பெரிய தலையெல்லாம் போயிடுச்சு, இந்த தலையை நிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவங்க இப்ப ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரியா? என்ன 10 வருஷமா யாராவது ஒரு ஊழல்னு சொல்லியிருக்காங்களா மத்திய அரசுல? ஏதாவது ஒரு தப்பு நடந்திருக்கா? இல்ல. ஏன்னா மக்கள் முன்னேற்றத்துக்காக, மக்களுக்காக, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக இந்தியனுங்கிற பெருமை உலக அளவில் பேர் சொல்வதற்காக பிரதமர் மோடிஜி அவர்கள் அங்கே கொடி கட்டி பறந்திருக்கிறார். மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக வேண்டும் என்றால் நீங்கள் அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் என்னை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவருக்கு எனக்கு தாமரைக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் கொடுக்கணும். நீங்க கேட்கலாம், ஆமாம்மா சரி எனக்கு உங்களை பிடிக்கும், போய் கை கை கொடுத்தீங்க, கை கொடுக்குனீங்க, சிரிச்சீங்க, அவரும் நல்லா கண்ணில் குழியெல்லாம் விழுந்து சிரிக்கிறாரு. இருக்குல்ல கண்ணில் குழி, ஆமா இருக்கு, ரெண்டு பக்கமும் இருக்கு அவருக்கு. அவரை பார்த்து நீங்க எல்லாம் நினைப்பீங்க நான் எதுக்கு வரணும். எனக்கு தெரியும், எனக்கு தன்னம்பிக்கை அதிகம், தைரியம் அதிகம். எதையும் செய்ய வேண்டும் என்றால் போராடி செஞ்சு இங்கு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பது எல்லாருக்கும் தெரியும். நான் இங்க உழைக்கிறதுக்காக வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் அரசியல்ல போட்டியிட்டதில்லை. நான் ஏன் வந்தேன் என்றால் 100% என்னால எதுக்காக கொடுக்க முடியும் என்றால் அப்பதான் நான் அதுல இறங்கும், அந்த களத்திலேயே இறங்குவேன். இல்லைன்னா வரமாட்டேன். வீட்டுல வந்து சமைச்சுக்கிட்டு ரசம் நல்லா வைப்பேன், சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது புதுசா இல்லை ஏதாவது கத்துக்கிட்டு, இப்பதான் யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் கத்துக்கிறீங்க. எல்லாரும் வந்து சொல்றீங்க, நாங்க எங்க வீட்டுல எப்படி கறி குழம்பு பண்றோம்னு பாக்குறீங்களா அப்படி எல்லாம் சொல்றீங்க. நீங்க எல்லாம் ரொம்ப திறமை உங்களுக்கு இருக்கு. இப்ப நான் அதெல்லாம் பார்த்து கத்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு உங்களின் ஒருத்தியாக நான் இருந்துகிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இல்ல, வந்திருக்கேன், இங்க வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி 2 முறையாக இங்க எம்பியாக இருந்தவர். இது வரைக்கும் நீங்க யாராவது ஒழுங்கா பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? செய்யலையா? வரல இல்ல. அப்ப நாங்க என்ன அவருக்கு சொன்னோம், ஐயா கொஞ்சம் ஒதுங்கி இருங்க ஐயா, அக்கா ராதிகா அவங்க வரட்டும், அவங்க வந்து செய்யட்டும், எங்களுக்காக அவங்க செய்யறேங்கிறாங்க. என்ன செய்வேங்கிறீங்க? எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நான் இங்க வர போகும்போது இந்த விராகனூர்ல என்னங்க இருக்கு குறை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப மாவட்ட செயலாளர் சசி அவர் சொல்றாரு, இங்க தூர் வாராம இந்த டேம் வந்து அப்படியே கடப்புல போட்டிருக்காங்க. அவ்வளோ பேர் பெற்ற ஒரு பூங்கா, எல்லாம் ஜாலியா இருக்கும்ல உங்க பசங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு சாயந்தரம் ஆனா ஒரு பூங்கா ஒரு போய் ஒரு விளையாட, ஒரு எக்ஸசைஸ் பண்ண, பெண்கள் எல்லாம் கொஞ்சம் நடந்து கொஞ்சம் உடம்பெல்லாம் ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு ஒரு பூங்கா இருந்தா நல்லா இருக்காதா? எல்லாமே கடப்புல போட்டு, ஏங்க எம்பியும் செய்யல, சட்டமன்றத்துல இருக்கிறவும் செய்யல, எல்லாம் ஒரே கட்சி தானே. அப்ப வேற யாராவது வந்து செய்யட்டுமே, அது ஒண்ணும் தப்பு இல்லையே. நாங்க மக்களுக்கு தானே சேவை செய்ய வந்திருக்கோம், அவங்க வீட்டுல ஒண்ணு வேலை பார்க்க வரலையே. அதனால நீங்க இதை மனதில் வைத்துக்கொண்டு நிறைய விஷயங்கள்ங்க, அவங்க நிறைய சத்தியம் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப ஆட்சியில் இருக்கிறனால சொல்லுவாங்கல்ல. ஆனா வரத்துக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, கேஸ் விலையை 100 ரூபாய் குறைப்பேன். குறைச்சாங்களா? குறைக்கல. சர்க்கரை 1 கிலோ இலவசமா கொடுக்குறேன்னு நாங்க கொடுத்தாங்களா? கொடுக்கல. உளுத்தம் பருப்பு கொடுத்தாங்களா? இலவசமா கொடுக்கறேன்னு நாங்க கொடுக்கல.
படிக்கிற குழந்தைங்களுக்கு கடன் வட்டி, அந்த கடனை வந்து ரத்து செய்யறேன்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யல. இந்த மாதிரி அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டு போலாம். ஆனா இப்ப மட்டும் 500 ரூபாய் கேஸ் குறைப்பாங்களாம். எப்படிங்க அது? 100 ரூபாவே பண்ணல, 500 ரூபாய்னா நான் அதுதான் அன்னைக்கு சொன்னேன், ஏதோ டைப் அடிக்க போகும்போது ஒரு பிழை வந்திருக்கலாம், அந்த பிழை தான் அவங்க தெரியாம படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்னுடைய கருத்து. இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக இப்ப மோடிஜி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த பேப்பர் இப்ப வந்து கேஸ் கனெக்ஷன் ஏழை பெண்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்கு, அப்புறம் பெண்களின் படிப்புக்காக, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். வீடு கட்டுறதுக்காக பணம், அப்புறம் சோலார் எனர்ஜி அந்த இதுக்காக கனெக்ஷனுக்காக எவ்வளோ விஷயங்கள். நம்ம வந்து டிஜிட்டல் இந்தியா வந்து சிரிச்சாங்க எல்லாரும், <laughs> யாரு செய்வாங்க? இன்னைக்கு இதுதான் உண்மை. இன்னைக்கு எல்லாரும் அப்படி போனை காட்டி பில்லை கட்டிட்டு போயிட்டே இருக்கோம். காசை எடுத்துக்கிட்டு அது கணக்கு பார்த்துக்கிட்டு இருமா இருங்க நான் இப்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவும் இல்லாம எவ்வளவு நல்லா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இன்னும் மேலும் மேலும், அதுவும் இப்ப இளைஞர்கள் வந்து நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பார்த்து அப்படி சும்மா வெடியா பறக்கிறாங்க. இப்படி இருக்கணும் இல்ல? ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து அப்படி கராரா வந்து அன்போடும் பாசத்தோடும் நல்ல சிறப்பாக செயல்பட்டு கொண்டு எல்லா இளைஞர்களையும் அவர் வந்து மாத்தி அவங்க வந்து ஆமா இவங்க சொல்றது உண்மை, நாளைக்கு நாடு முன்னேறணும்னா ஒரு நல்ல தலைவன் இருக்க வேண்டும். எங்க? மத்தியில். மத்தியில் நல்லா இருந்தாதான் மாநிலம். ஏன்னா இது ஒரு பெரிய வட்டங்க, அப்படியே பாத்தீங்கன்னா இது வந்து இந்தியா, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னொரு வட்டத்துல தமிழ்நாடு, அதுக்குள்ள ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள விருதுநகர் தொகுதி இருக்கு, அதுல நம்ம கிராமம், அப்புறம் ஊராட்சி, வீரானூர் எல்லாமே இருக்கு. சோ இதுக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னா அங்கிருந்து தானே வரணும். அப்ப நீங்க மத்தியில ஒரு நல்ல கவர்மெண்ட்டை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அந்த தேர்ந்தெடுக்கிற நேரம் தான் இது. நீங்க தயவு செஞ்சு தாய்மார்களே, இங்க நிறைய அந்த ஆம்பளைங்கெல்லாம் அந்த பக்கம் இருக்காங்க, பெண்கள் எல்லாம் நீங்க இந்த பக்கம் இருக்கீங்க. தயவு செஞ்சு ஓட்டு போடுற அன்னைக்கு கால் வலிக்குது, புள்ள பால் கெட்டுச்சு, சமைக்கணும், இல்லைன்னா என் வீட்டுக்காரர் வைவாரு, அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, சரியா? அந்த நேரத்தை ஒதுக்கி உங்கள் நாட்டுக்காக உங்களுக்காக பெண்கள் வந்து நல்ல சிறப்பாக செயல்பட வேண்டும்னு 33% ஒதுக்கி கொடுத்த அந்த மாமனிதர் மறுபடியும் ஆட்சியில் அமர வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை உங்கள் வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்களை ஆதரித்து ஒரு மிக பெரிய வாக்கு வித்தியாசத்தில் என்னை ஜெயிக்க வைக்க வேண்டும். நீங்க எனக்கு வந்து எனக்கு ஜெயிக்க வைங்க, போற இல்ல போய் நாங்க என்னென்ன கேட்போம் இல்ல, அப்ப நான் இங்கதான் இருப்பேன், எங்க வீடு விருதுநகர்ல இருக்கு, சொந்தக்காரங்க வீடு அங்கதான் எப்போ நாங்க வருவோம். ஏன் நிறைய வாட்டி வந்திருக்கோம். இந்த முறை வேட்பாளராக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இல்லைன்னா நாட்டாம வந்துடுவாரு தீர்ப்பு சொல்றதுக்கு. அதனால நீங்க வந்து எந்த கவலையும் இல்லாம நம்பிக்கை வைங்க, என் மேல நம்பிக்கை வைங்க, இந்த சகோதரி மேல நம்பிக்கை வைத்து தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை எங்களுக்கு கொடுக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறி உங்கள் அன்புக்கும் உங்கள் உற்சாகமான வரவேற்புக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, வியாபார குடிமக்களே, பத்திரிகை சகோதரர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, செல்போன் பிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல கருத்துக்களை சிறப்பாக நமது வேட்பாளர் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். 10 ஆண்டுகால ஆட்சி சிறந்த ஆட்சி, மோடி அவர்களின் ஆட்சி நம்ம பாரத தேசத்தை பொருளாதார ரீதியிலும் வாழ்வாதார ரீதியிலும் உயர்த்தி இருப்பது நமக்கு தெரியும். ஆக உலகளவிலே இந்தியாவை உற்று பார்க்கின்ற நேரத்திலே மீண்டும் பாரத தேசத்தின் தலைவராக பிரதமராக மோடிஜி வரும்போது ஏற்கனவே சொல்லிருக்கார், ரெக்கார்டு கொடுத்திருக்கார். நாங்கள் என்னெல்லாம் பண்ணிருக்கோம், இந்த 10 ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறோம் என்பதை சிறப்பாக எடுத்துரைத்து மூன்றாவது முறை உங்களை சந்திக்க வருகிறார்கள். சில பேர் 5 வருஷம் ஆட்சி புரிந்து வரவே மாட்டேன்றாங்க. இங்க மாணிக்கத்தாருக்கு வரல, இல்ல வந்தாரா? கோவிடுக்கு அப்புறம் இந்த பக்கமே வந்ததே இல்லைன்னு சொல்றாங்க. குறை சொல்வதாக சொல்லல, வரலன்றது உண்மை. வந்து பாது எங்க இருக்காரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஆக ஒரு பாராளுமன்றத்தில் செல்பவர் மக்களுக்காக உழைக்க வேண்டும். அந்த மக்களுக்காக உழைப்பவர்கள் ஒரு பிரதிநிதியாக, மக்கள் பிரதிநிதியாக, பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும். உங்களுக்காக நேரம் செலவிடணும். இந்த பதவி உங்களுக்காக வேலை செய்யறதுக்கு நாங்கள் உங்களுடைய வேலைக்காரர்கள் தான். அது புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்வதை செய்ய வேண்டும். உங்கள் தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கான திட்டங்கள் வகுத்து செயல்படுத்துவதுதான் ஒரு ஆட்சிக்கு அழகு. அப்படி ஒரு சிறந்த ஆட்சி பாரத தேசத்திலே சிறந்த ஆட்சி மோடிஜி அவர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா எதிர்கட்சியில இருக்கவங்க குறை சொல்லிட்டே இருப்பாங்க. இங்க வரும்போது கூட கேட்டாங்க பத்திரிகை சகோதரர், ஏன் சுண்ணம் துவங்கலேன்னு. யார் சொன்னா துவங்கலேன்னு? நீங்க நிலத்தை கொடுக்கறதுக்கு இழுபறி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. நீங்க பண்ற தடை தான் அது. ஆக விமானம் வந்து விரிவடை செய்ய, விமானத்தில் விரிவடை செய்ய வேண்டும், அதுக்கு நடக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் இது ஒரு பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இல்லை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இங்க பல திட்டம், இங்க கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அரிசி வந்து இலவசமா வருது, எப்படி வருதுன்னு சொல்லி இப்போ சொன்னேன்.
32 ரூபாய்க்கு நேரடியாக விவசாயிகளிடம் பெற்று மத்திய அரசு வாங்குது 32 ரூபாய்க்கு. அதை 3 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. யாருக்கு? மாநில அரசுக்கு. மாநில அரசு 3 ரூபாய்க்கு வாங்கி 32 ரூபாய் அரிசியை உங்களுக்கு இலவசமாக கொடுத்து நாங்க கொடுத்தோன்றாங்க. கொடுத்தது யார்? மோடி அவர்கள் ஆட்சியிலே 29 ரூபாய் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. 3 ரூபாய் இவங்க வாங்கிட்டு உங்களுக்கு இலவசமா கொடுக்குறாங்க. ஆக அனைத்து திட்டங்களையும் நாங்கள் செய்ததாக சொல்லி அவர் தந்தையின் பெயரை வைத்துக் கொண்டு செல்கிறார். செஞ்சதுல யாரு? மோடி அரசு. கேஸ் வந்து விலை குறைச்சது யார்? 100 ரூபாய் குறைச்சது யாரு? மோடி அரசு. இப்ப சொல்றாரு, வாக்குறுதி கொடுத்தாங்க 100 ரூபாய் நான் குறைக்கிறோம், குறைச்சாங்களா? இப்ப சொல்றாரு நாங்க வந்து 500 ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்னு. 300 ரூபாய் குறைப்பாங்களா? எப்ப நீங்க வந்து ஆட்சிக்கு வரணும்ல, இதுல சட்டமன்ற தேர்தலா இது முதலமைச்சராக வந்து பிறகு குறைக்கிறதுக்கு மத்திய ஆட்சி வர வேண்டும், அவர்கள் செய்ய வேண்டும். அவங்க உங்களை பத்தி நல்லா சிந்தித்து செயல்பட இருக்கிறார்கள். ஆக இங்கு நமது வேட்பாளர் உங்களுக்காக இங்கே விருதுநகர் தான் இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க வருவாங்க அப்புறம் வரமாட்டாங்க, வருவாங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. வீடு இருக்கு பெராலி ரோடு விருதுநகர்ல, அங்கதான் இருப்பாங்க. உங்களோடு உங்கள் சகோதரியாக உங்களுக்காக உழைக்க வந்திருக்கிறார்கள். உண்மையிலே சொல்றேன், ஒரு பெரிய கம்பெனி நடத்துறாங்க, நிர்வாகம் செய்கிறார்கள். கோவிட் சமயத்துல அந்த நோய் வந்த போது 3 வருஷம் அங்கு பணி செய்தவர்கள் நான் சொன்னேன், அம்மா நம்ம வந்து ஒரு பைசா சம்பாதிக்கலையே, என்ன பண்ணலாம், சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு. இல்ல, என் கூட 20 ஆண்டுகளாக இருக்கிறார்கள், அவருக்கு முழு சம்பளத்தை கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்ப ஒரு தொழிலாளர்கள் மீது ஒரு அக்கறை எப்படி இருக்கு பாருங்க. ஆக இந்த பகுதியில் உள்ள எல்லா தொகுதி சட்டமன்ற தொகுதியை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்காக எதை எடுத்தாலும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கிறவங்க ராதிகா சரத்குமார் அவர்கள். ஆக சினிமால பார்த்தது வேறு, செயல்படுவது வேறு, கரார இருப்பது வேறு. ஆனா அவங்க வந்து இப்ப பாக்குறது சிரிச்சு பேசுற மாதிரி தெரியும், ஆனா இல்லைங்க. உண்மையை சொல்லிருங்க எல்லாரும். இல்ல, நம்ம எல்லாம் புலி மாதிரி தான் இருப்போம் இருப்போம் இருப்போம். அதனால சக்தி இருக்கணும். Behind every successful man stands a womanறாங்க. ஒரு சக்தி வாய்ந்த மனிதனுக்கு பின்னே ஒரு பெண் இருக்கிறார் என்று தான் சொல்கிறார்கள். அந்த பெண்ணாக நீங்க இருக்க வேண்டும் என்றால் நாளைய சமுதாயம் இளைய தலைமுறை சிறப்பாக வாழணும்னா, நம்ம பேரன் பேத்தியெல்லாம் நல்லா இருக்கணும்னா நல்ல ஆட்சி இருக்கணும். அந்த நல்ல ஆட்சி இருக்கணும், நல்ல தலைவர் இருக்கணும். சிறந்த ஒரு தலைவர், பாரத தலைவராக, பாரத பிரதமராக மோடிஜியோட வெற்றி பெற இங்கு நமது வேட்பாளர், உங்கள் வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்தி வேண்டி விடைபெறுகின்றேன். தேர்தல் காலம் வரும்போது வீட்டுல காபி போட்டு கொடுத்த லேட் ஆயிடுச்சு சொல்லாம சீக்கிரமா போயிட்டு வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வல்ல வல்ல. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மரியாதைக்குரிய திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் இதோ நம்மிடையே வாக்குகள்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு, அதாவது சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்னை பாரதிய ஜனதா கட்சியில் உங்கள் வேட்பாளராக தாமரை சின்னத்தில் போட்டியிட இங்கே நான் நிற்கிறேன். நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை எனக்கு கொடுக்க வேண்டும். என்னை ஒரு சகோதரியாக உங்களுக்கு நலன் செய்ய ஒரு முறை எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று உங்களிடம் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு உங்கள் சின்னம் தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்கள். நாடு நலம் பெற வளம் பெற பேரும் போலோட நாங்கள் ஒரு இந்தியன் என்று பெருமையாக சொல்ல நரேந்திர மோடிஜி மறுபடியும் பிரதமராக வர வேண்டும். 10 ஆண்டு காலம் சிறப்பாக எந்த குற்றச்சாட்டு இல்லாம எந்த ஊழல் இல்லாம சிறப்பாக நாடு நல்லபடியாக நடத்தி சென்றிருக்கிறார். அது இன்னும் தொடர வேண்டும், மேலும் மேலும் சிறப்பாக தொடர வேண்டும். அவருக்கு துணையாக நான் சிறிதாக ஒரு உங்கள் வேட்பாளராக பாராளுமன்றத்துக்கு சென்று உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிற ஒரு பிரதிநிதியாக தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.